எலியா சேட் அவர்கள் வழங்கும் ஒரு கிரைண்டர்.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா
வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா இருநூத்தி ஆறு வாழ்த்துக்கள். மாடு மாடு மாடுப்பா மாடுப்பா.
வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். வா வா வா.
வீரருக்கு ஒரு மாடு அவுக்காதீங்க, மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். மாடு நின்னு சுத்தினா ஒரு
மாடு வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு மாடுக்கு ஒரு நாடா கட்டில் நின்னு சுத்தினா ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் போய் எப்பா மாடு வெற்றி பெற்றார். ரெண்டு பேருக்கு மாடு வெற்றி பெற்றது.
ஒருத்தர் குடிப்பா.
மாட்டுக்காரர் கொடுத்துருந்தா
ceiling fan ஒண்ணு, சேர் ஒண்ணு. குடிப்பா குடிப்பா. சரியான மாடுப்பா, சரியான மாடு, சரியான மாடு.
சரியான வீரர்.
மாட்டுக்கார கையில கொடுப்பா.
மாடு
ஒரு ஆள் குடிப்பா மாட்ட. ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. மாடு சூப்பர்.
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காருக்கு சைக்கிள் ஒண்ணு கொண்டு விடுங்கப்பா. புடி புடி புடிய புடி புடி என்ன புடி. இன்னும் ரெண்டு சுத்துக்கு நில்லு. புடி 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 புடி. மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு உள்ள இருக்க மாட்டுக்கு சேர் ஒண்ணு, குக்கர் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொடுங்கப்பா. புடி. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல புடி புடி புடிச்சுக்க. அப்படியே புடி. நல்லா புடிச்சிருக்கலப்பா. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்படியே புடிப்பா, விடாத, புடிச்சுக்க. நல்லா புடி. மாடை விட்டுட்டாப்ல புடியக்காரு என்னன்னு தெரியல.
அந்த குப்பெல்லாம் வெளியே எடுத்துக்க.
போற மாட்டுக்கு கென்னடி ஆசிரியர் வழங்கும் மாட்டுக்கு நாடா கட்டில் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. dressing table ஒண்ணு. உதயகுமார் வழங்கும் dressing table ஒண்ணு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். லா காலேஜ் வழங்கும் மிக்சி ஒண்ணு. ஒரு ஆள் குடி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சேர் ஒண்ணு கொடுப்பா அந்த மாட்டுக்கு. சேர் ஒண்ணு கூட. மாடு வெற்றி பெற்றது. சேர் ஒண்ணு கூட. வாசிக்க முடியல என்னால. ஒரு ஆளு ஒரு ஆள் குடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் குடிமா.
ஒரு ஆள் குடிப்பா.
அப்பா வீரரா மாடா, வீரரா மாடா, வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு சேவியர் வழங்கும் நாடா கட்டில் ஒண்ணு. ஒரு ஆள் குடி. மாடு வெற்றி பெற்றது. நாடா கட்டில் எடுத்துக்கோ. ஒரு ஆள் குடி. ஒரு ஆள் குடி. ஒரு ஆள் குடி. கை கையா போடுற மாடு வெற்றி பெற்றது. இல்லைங்களே, எங்களுக்கு இடைஞ்சு நான் என்ன சொல்ல, அந்த ஸ்டேஜ்ல நின்னுங்க. ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி. வீரர் அருமை, மாடு அருமை. ஒரு ஆள் புடி. ஒரே ஒரு ஆளு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். உடுப்ப மாட்டேன். நூத்தி இருபது வாழ்த்துக்கள்.
ஜெகன் மாடு
அழகப்பன் வழங்கும் கிரைண்டர். ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி.
மாடு அருமையா மாடு
சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
கிரைண்டர். கணேஷ் கருப்பையா தொழிலதிபர் வழங்கும் குக்கர் ஒண்ணு, சேர் ஒண்ணு. ஆகா ஆகா. மாட்டை விடுங்க. கட்டில் நாடா கட்டில். ஒரு ஆள் புடி. அழகுடா. சூப்பர்.
மாடு தோட்டா தோட்டா குடிப்பா.
ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடி. சீலிங் இது ஃபேன் ஒண்ணு. ஒரு ஆள் புடி. ஃபேன் ஒண்ணு. ஒரு ஆள் புடி. ஒரே ஒரு ஆள். ஆகா ஆகா. சூப்பர்யா. சூப்பர் சூப்பர். மாடு என்ன பாரு.
மாட்டின் பேர் கரிகால சோழன், கரிகால சோழன் மாடுப்பா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஒரு ஆள் புடி. சிவகங்கை மாவட்டம் மாடுப்பா. மாடா வீரனா? அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பிள்ளை. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றுப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.